மகளின் ஆசைக்காக தாயாகிய நான் எச்சில் இலை எடுத்தாலும் என் பிள்ளையை கலெக்டராக்காமல் விட மாட்டேன். கணவரால் கைவிடப்பட்ட நிலையிலும் மகளின் கல்விக்காக சொற்ப வருமானத்தில் வைராகியத்துடன் வாழ்ந்து வரும் கும்பகோணம் தாயின் கல்வி கோரிக்கைக்கு தனியார் அறக்கட்டளை ரூபத்தில் உதவ வந்த கும்பேஸ்வரன். கும்பகோணம் மகாமகம் குளம் அருகே ஜெகநாத பிள்ளையார் கோவில் மேல வீதியைச் சேர்ந்தவர் மாரியம்மாள். குடிக்கு அடிமையான கணவரால் திருமணமாகி ஒரு சில வருடங்களிலேயே கைவிடப்பட்டு ஆதரவின்றி நிர்கதியாக நின்ற நிலையில் தனியார் மருத்துவமனையில் தூய்மை பணியாளராக சொற்ப ஊதியத்தில் இரவு பகல் பாராமல் உழைத்து தனது மகள் துர்கா ஸ்ரீயை படிக்க வைத்துள்ளார். சில மாதங்களுக்கு முன்பு பார்த்து கொண்டு இருந்த வேலையும் பறிபோக கும்பேஸ்வரர் வீதியில் உள்ள தனியார் உணவகத்தில் பாத்திரம் கழுவுவது, வாடிக்கையாளர்கள் சாப்பிட்ட பின் அந்த இலையை எடுத்து டேபிளை சுத்தம் செய்வது போன்ற பணிகளில் ஈடுபட்டு வந்துள்ளார். தனது கல்விக்காக தாய்ப்படும் கஷ்டத்தை உணர்ந்த மகள் துர்காஸ்ரீயும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் எண்பது சதவீதம் மதிப்பெண் எடுத்து தாய்க்கும் பயின்ற பள்ளிக்கும் பெருமை சேர்த்தார். இந்நிலையில் பத்தாம் வகுப்புக்கு பிறகு உயர்கல்வி பயில போதுமான நிதி வசதி இல்லாத நிலையில் பணம் இல்லாமல் எங்கே தனது மகளின் படிப்பு நின்று விடுமோ என்ற பயத்தில் கும்பகோணம் நகரின் நடுநாயகமாக இருக்கும் ஆதி கும்பேஸ்வரர் கோவிலில் தினமும் இறைவனிடம் உதவி கோரி முறையிட்டு வந்துள்ளார் தாய் மாரியம்மாள். இதை பற்றி கேள்விப்பட்ட ஜோதி அறக்கட்டளை என்ற தஞ்சையை சேர்ந்த தனியார் அறக்கட்டளை நிர்வாகிகள் உடனடியாக தாய் மாரியம்மாள் பணிபுரியும் உணவகத்துக்கே நேரில் சென்று மாரியம்மாளின் மகள் துர்காஸ்ரீயின் இந்த ஆண்டு உயர்கல்விக்காக கோரியிருந்த தொகையை ரொக்கமாக வழங்கியதுடன் அடுத்த ஆண்டுக்கான கல்வித் தொகையும் கூடுதலாக வழங்கி இன்ப அதிர்ச்சி ஏற்படுத்தினர். மேலும் அவர்களின் வறிய நிலையை கருத்தில் கொண்டு பிரபல துணிக்கடைக்கு தாயையும் மகளையும் ஜோதி அறக்கட்டளை நிர்வாகிகள் அழைத்துச் சென்று அவர்களுக்கு பிடித்த புத்தாடைகளை அவர்களே தேர்ந்தெடுக்க வைத்து அதையும் அன்பளிப்பாக வழங்கினர். தாய் மாரியம்மாள் இது பற்றி கூறுகையில், குடிப்பழக்கத்துக்கு அடிமையான எனது கணவர் என்னையும் எனது மகளையும் ஆதரவின்றி கைவிட்டு சென்ற நிலையில் எனது மகளின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அவளுக்கு தரமான கல்வியை வழங்கி கலெக்டர் பதவியில் உட்கார வைப்பது என்று முடிவெடுத்தேன். மகளின் படிப்பு செலவுக்காக கிடைத்த வேலையெல்லாம் செய்தேன். சொற்ப வருமானமாக இருந்தாலும் வைராகியத்துடன் மகளை படிக்க வைத்தேன். பத்தாம் வகுப்பிலும் நல்ல மதிப்பெண் பெற்றாலும் மேற்கொண்டு படிக்க வைக்க நிதி வசதி இல்லாமல் எங்கே எனது மகளின் படிப்பு நின்று விடுமோ என்று தினமும் கண்ணீருடன் நான் பிறந்து வளர்ந்த இந்த கும்பகோணம் ஊரின் நாயகனாகிய ஆதி கும்பேஸ்வரிடம் உதவி கோரி அழுது புலம்பியுள்ளேன். எதிர்பாராத விதமாக இன்று அந்த ஈஸ்வரனே உதவி செய்ய வந்தது போல் தஞ்சையிலிருந்து ஜோதி அறக்கட்டளை என்ற தனியார் அறக்கட்டளை நிர்வாகிகள் நான் வேலை செய்யும் இடமான உணவகத்துக்கே நேரில் வந்து வெற்றிலை பூ பாக்கு சகிதம் நான் கோரியிருந்த என் மகளின் கல்வி கட்டணத்தை வழங்கியதுடன் அடுத்த ஆண்டுக்கான கட்டணத்தையும் சேர்த்து வழங்கியது எனக்கு இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. எனது பிரார்த்தனை வீண் போகவில்லை. நான் தினமும் வணங்கிய அந்த ஈஸ்வரனே எனக்கு இவர்கள் ரூபத்தில் எனது மகளின் உயர்கல்விக்கான கல்வி கட்டணத்தை வழங்கியுள்ளார்.
மேலும் எனக்கும் எனது மகளுக்கும் புத்தாடைகளும் எடுத்துக் கொடுத்து அரிசி, மளிகை பொருட்களும் வழங்கினார்கள் என்று ஆனந்த கண்ணீருடன் நன்றி தெரிவித்தார். இதற்கான ஏற்பாடுகளை ஜோதி அறக்கட்டளை செயலர் பிரபு ராஜ்குமார் மேற்பார்வையில் அறக்கட்டளை மேலாளர் ஞான சுந்தரி உள்ளிட்டோர் செய்திருந்தனர்.
அப்படியே பக்கத்தில் இருந்து.
நான் வந்து உனக்கு உதவி செஞ்சதுக்கு என்ன ஒரே ஒரு பதில் உதவி என்ன அப்படின்னா, நல்லா படிமா, சரியா?
அவ்வளோதான் சார்.
நல்லா படித்து ஒரு நல்ல வேலை, கவர்மெண்ட் வேலை எல்லாம் பார்த்து அப்ளை பண்ணு. பத்தாவது பாஸ் பண்ணாலே நம்ம வந்து விஏஓ எக்ஸாம் எழுதலாம். அது உங்களுக்கு தெரியுமா? குரூப் ஃபோர் எக்ஸாம். அதாவது டிகிரி முடிச்சு நாலு வருஷம், அதாவது ப்ளஸ் டூ முடிச்சு நாலு வருஷம் டிகிரி முடிச்சாரு. முடிச்சதுக்கப்புறம் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி இன்னைக்கு கலெக்டராக இருக்குது. அது மாதிரி தான் எல்லாரும் டிகிரி முடிச்சோடனே கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்க. எல்லாம் சின்ன வயசு தான், முப்பது வயசு தான். உங்கள் வயசு என்னம்மா?
எனக்கு நாற்பது வயசு ஆகுது.
உங்கள் கிட்டத்தட்ட முப்பது வயசுலேயே வந்து கலெக்டரு, டிஎஸ்பி எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட முப்பது வயசுலேயே எல்லாம் ஆயிட்டாங்க. அதே மாதிரி நீனும் எங்களுக்கு நாங்கள் வந்து இந்த காலத்தில் போய் ஒருத்தர் போய் உங்கள் அம்மா எனக்கு சொல்கிறாங்க, எவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்கிறாங்க, ஒரு ஏழாயிரம் ரூபா வட்டிக்கு கடன் வாங்கி தான் கட்டியிருக்கேன்னு.
அவ்வளோதான். ஆ.
கடன் வாங்குறது எவ்வளோ கஷ்டங்கிறது உங்கள் அம்மாவுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம்.
அப்போ அந்த அந்த நேரத்தில் வந்து உனக்கு அந்த அமௌண்ட்டை நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்னா நீ பதில் உதவி செய்ய வேண்டியது நல்லா படிமா, அவ்வளோதான்.
ஆ. எட்டு அவ்வளோதான். அதாங்க சார்.
நீ படித்து நல்லா வேலைக்கு போனதுக்கப்புறம் உனக்கு நாங்கள் உதவி செஞ்ச மாதிரி நீ ஒரு ரெண்டு பேருக்கு உதவி செய், அதுதான் சரியா?
ஆமாங்க சார். நம்ம சரி, கண்டிப்பாக சார். கண்டிப்பாக.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.